நான் அழகா இருப்பேன்.
லா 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 ரே. அப்படி போடுங்க.
ஏன் எங்கடா வர பீத்தா முண்டை மரியாதை கெட்டு போயிரும்.
என்ன தொங்கிருச்சு அண்ணாக்குள்ள? என்ன தொங்கி போச்சா? உனக்கு தொங்கிதான், உனக்கு தொங்கிதான் நான் ஆளாகி போச்சு. அப்புறம் என்ன? Hello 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 Kerala six அப்படி வராதா? வச்சு விடு. ஏறு, வெக்கப்படாதே புது மாப்பிள்ளை மாதிரி. நீ அடிக்கிற அடியை பார்த்தா இங்கே இந்த அடியில் அடிக்கிற. அப்படி போடு.
ஏய் பொறுமை பொறுமை,
பொறுமை சாமி, பொறுமை சாமி. போகிற போக்கில் இடம் கிளப்பிட்டு போயிடாதே.
பத்து நிமிஷம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையா பண்ணு.
பொறுமையா பார். எங்கே ஓடி போச்சு?
கரெக்டா கரெக்டா பப்புனுக்கார பப்புனுக்கார வாயில வை.
எத்தனை செட் ஆகலையா
எப்படி அளவு கரெக்டா இருக்கா?
இந்த நிலைமை? எங்கே வாய் எங்கே இருக்குது, மைக்கு எங்கே இருக்குதுன்னு பாரு. எடே இங்கே வாடா. டேய் டான் என்னடாவா டான்ஸ் ஆடுறப்புல உனக்கு என்ன வேணும்? டான்ஸ் ஆடுறப்புல உனக்கு என்ன வேணும்? பொண்டாட்டி வேணுமா? பொண்டாட்டி வேணுமா? அண்ணி வேணுமா? இங்கே வா. உனக்கு என்ன கொள்ள கழிச்சா அந்த பிள்ளை கூட கட்டி பிடிச்சாடுற. ஏன்டா ப ப இது பள்ளியோட முனியா? இங்கே வா. பள்ளியோட முனியா ஒழுங்கா? எத்தனை எத்தனாவது படிச்ச? எத்தனாவது படிச்ச? படிக்கலையா? என்னடா டாப் போட்டு கூப்பிட்ற அண்ணனு? இங்கே வாடா. அந்த புள்ள உனக்கு வந்து சின்னாயி வேணும். சின்னாயி கூட கட்டி பிடிச்சி ஆடுவியா நீ? சின்னாயி கூட கட்டி பிடிச்சி ஆடலாமா? எல்லாம் எல்லாம் கடையை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க, ஒரு ஆள் கூட காணோம். இங்கே அண்ணாது அடிச்சு போடுவியா?
ஆரம்பிட்டாங்க.
ஏய் உர்றா, அடிச்சு போட போறேன்.
சரி, என்ன என்ன பாடியா
ஏய் போடா, கைய போட்டா கைய
வாத்தா சும்மா என்னமா அப்புறம்
நடி தள்ளி நின்னு பேசு.
வாத்தா சும்
டேய் சப்புன்னு கொடுத்துருவேன், என்னை பத்தி உனக்கு தெரியாது.
நான் தான் சப்பை கொடுக்கணும், நீ சப்பை கொடுக்கக்கூடாது.
ஏய் சப்புன்னு அடியே கொடுத்துருவேன் நான்.
அடியை கொடுத்துருவேன். ஏப்பா நம்ம எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு?
ஏண்டா பக்கத்துல வந்தாலும் எனக்கு பழக்கமே இல்லை, பழக்கமே இல்லை.
பக்கத்தில் வந்து பழக்கமே கிடையாதா? அது நீ சொல்கிற வேறு.
இடைஞ்சலா கிடக்கு எனக்கு.
இடைஞ்சலா கிடக்கா இந்த தண்டி அடி குண்டி.
ஏண்டா உனக்கு சூத்து வச்சு போய் கிடக்க அதனாலயா?
ஏப்பா அப்பா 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 என்ன இந்தடே ஏன் பேக்குனே என்ன அதுக்குள்ள சாக்கெட்டு பரவாயில்ல இருக்குது.
இரு முண்டை நீ என் மூட்டை குடிச்சேன்னு தெரில, நீ வேற எத்த விட்டு தாலியாக இருக்கிற. அங்கனே பத்திரமா வச்சு வா.
பத்திரமா இவன்ட்ட கொடுக்கவே கூடாது அந்த பேக்கை.
சரி பாமா, ஏன் நம்ம ஆனால் நல்லா பப்புனை பார்த்துருப்ப, எல்லாம் எல்லாம் டான்ஸர்.
நான் என்கிட்ட வாங்கினதுக்கு மட்டும்தான் இப்ப நான் பக்கத்துல
சரிங்கப்பா, கையை கொடு அக்கா. வாக்கா அக்கா, நீ எச்சு காரி மோர்ல
உனக்கு உனக்குன்னு ஒரு ஆள் இருக்குடா.
நல்லா இருக்கு.
எவ்வளோடா காசு கொடுத்த?
அவர் தான் கட்டிக்க வாங்கி கொடுத்தாரு. யாரா? சரி நீ விடு, வேற வந்து எட்டாம் நம்பர் ரூமுக்குள்ளே போடு, குடும்ப கட்டுப்பாடு பண்ணி விடலாம். வண்டி ஷெட்டுக்கு போயிருச்சா? நீ நீ பப்புனா நான் பப்புனானே தெரில. போ கன்றாவி,
நீ தாண்டா பப்புன்னு, நீ தாண்டா பப்புனு, நீ தாண்டா பப்புனு.
நீ தாண்டா நீ தாண்டா பப்புனு, உன்னை வச்சு தாண்டா நாடகம், நீ தாண்டா.
அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, அண்டமா இருக்கா, படுத்திருக்கா, சுத்தி இருக்கா, சொர்ணமா இருக்கா, ஓரமா இருக்கா, ஒட்டிங்க இருக்கா. ஏன்டா மூளை கட்டா முட்டா பயலே, அட மூணு காசு முண்டை, அட ஓட்டை காசு முண்டை, அட பி என்னடா செய்யற?
Hi, I love you, I love I love you.
என்னது? I hate you, I hate you.
Why bro? என்ன ஒரு அளவு, நான் பாவம், நான் பாவம், பரவாயில்ல பரவாயில்ல.
அடிலாம் விழுகும். ஆ ஏண்டா ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல என்ன ஆடிட்டு இருக்க?
ஏய் இருமா, யார் யார் எடுத்தா கொத்த புட்டாப்ல.
என்னடா என்ன சொன்ன? என்ன சொன்ன? என்ன சொன்ன? வாடா உட்காருனா உட்காரு, வாயில கை வை,
ஏய் என்ன
உட்காரு. மரியாதையா பேசணும், மரியாதையா நீ பேசு.
மரியாதை பேச நீ பழமா வந்தவன ஒரு ஆம்பளை சூடு இருக்கா?
ஏ வந்தோடனே ஒரு பொம்பளை பிள்ளை ரோட்ல ஆடிட்டு இருக்கே, உங்க அப்பா மட்டும் வருவாடா, இல்ல உங்க உங்க ஓத்த ரோட்டா பட, அட உங்க அப்பா மட்டும் வர, உங்க பாட்டா மட்டும் வரடா, இல்ல உங்க அப்பா தான் சொப்புன்னு கொடுத்துருவாண்டா.
ஓத்தா படுறாடா, ஏன் உன் கோத்தா படுறாடா, ஓ அப்பா படுறாடா, என்ன
மரியாதையா பேசணும். என்ன ஒரு பொம்பளை பிள்ளை அடிச்சு விட்டு ஒரு சவுடாளுக்கு பேசுற? ஆ ஏண்டா?
டான்ஸ் ஏற பிள்ளைய குடிச்சா சரி, ரெபடி முண்டியை கூட்டி வந்துட்டு போய் என்னைய போட்டு அடிக்கிறா.
ஆமா, நாங்க பெரிய ரவுடி முட்டை, ஒரு பெரிய அப்படியே அப்பா டக்குரு.
ஏன் ஏன் போத்தா சும்மா, ஏன் என்ன ஒன்று என்னத்தா என்னத்தா
போடா வேலையை பார்த்துட்டு. டேய் போடான்ட்டேன், போடான்ட்டேன் மரியாதை இல்லைன்னா சொருகி போடுவேன்.
அக்கா அக்கா பாக்கா மலர்ந்து மலராத பாவி மலர்.
நீ நானே நான் அண்ணன் தங்கச்சியா? நானே உங்க அம்மா வயித்துல பிறந்தனா இல்ல நீ எங்க அம்மா வயித்துல பிறந்தியா? போடான்ட்டேன்.
சரி வா, ஏன் நம்ம ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு?
ஏ நீ என்னடா கை போடுறதுல இருக்க முட்டை பையலே?
கையை கையை கொடு, கை நீ இச்சதி கொடுத்தாலும் நான் கட்டி பிடிப்பேன்.
ஆ தூக்குமா.
ஏன் நம்ம ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு ஒத்துமையாக போவோம்.
ஆ ஒத்துமை எப்படி போடுறது? இப்படியாவா?
ஏ இங்கிட்ட வேணாம், அங்கிட்ட கும்பலாக இருக்குது, பின்னாடி போவோம்.
இப்படியாவா? பின்னாடியா?
ம் ரஞ்சித் பேரில் லைட் அடிக்க சொல்லுவோம்.
பின்னாடி ஒரே இருட்டா இருக்கு. யாரு அவன்? தம்பிடா லூசு முண்டை, போடா.
ஏ தம்பி, ஏ தம்பிங்கிறியே, அவனை தம்பிங்கிறல்ல, அப்புறம் அவன் உனக்கு தம்பி இல்லை சின்னாயி வேணும்.
ஆ சரி, சின்னாய் வேணுமா?
சின்னாயை கட்டி பிடிச்சி அவன் யாரா நீனு இழுத்துக்கிட்டு ஆன்னு கட்டி பிடிக்கிற.
அவன் ஏ அவனோட திறமைய கட்டுறான்.
திறம் திறம் திறமை சின்னாயிட்டு தான் காட்டுவாங்களா?
ஆ ஆமா, யா மேடைக்கு வந்துட்டோம்னு வச்சுக்க, முறை என்ன முறை கேடு என்ன, போட வெங்காயன்ட்டு போயிட்டே இருக்க வேண்டியதே.
நீ எனக்கு அக்கா தான், அக்கா தான் வேணும்.
ஆ வாடியா வாடா, வந்தெல்லாம் பழக்கமில்ல, நீ வேணா வா.
சரி வாடி வாடி வாடி. நான் வந்தாலும் நீ தாங்க மாட்ட, நீனும் தாங்க மாட்ட.
நான் வந்தேன்னா நீ தாங்க மாட்ட, நீயும் தாங்க மாட்ட.
ரொம்ப பேசாத, என்கிட்ட ரொம்ப பேசினா பிடிக்காது.
நீ ரொம்ப பேசாத. எனக்கு ரொம்ப பேசுற ஆம்பளை கண்டாலே எரிச்ச மசுரா தான் வரும்.
எனக்கும் ரொம்ப பேசினா பொம்பளை எரிச்ச மச்சரா வேணும்.
தண்ணி ஊற்றி அணைச்சிக்கடா முண்டை.
யார் தண்ணி ஊத்தியா மேலே பத்திக்கிட்டே அறியுது.
நீ தான் இப்போ நீ தான் எரிச்ச மசுரா வருதுன்னா நீ எனக்கு எரிச்சன்னா இப்போ தண்ணி போய் ஒரு குடம் ஊற்றிட்டு தான் வந்தேன் உள்ளார போய்.
ஏன் யார் உனக்கு தான் எரிச்சலாக இருக்கும் போல. எதில் யாரு அதை பார்க்குற அளவுக்கு நான் நாளைக்கு திண்ணூறு போடுற அளவுக்கு வச்சிடாத.
ஒழுகுது வேணாம் காட்டணுமா? நானே யார் நீ நீ எல்லாத்துக்கும் நின்னுறு போட்டு போயிடுவ.
நாளைக்கு இருமா வந்த ஒரு ஆம்பளை சூடுக்கா சொல்றான்னு கேட்குறிய, சூடை தணிச்சுட வரியான்னு கேட்டால் என்ன ஒன்று?
சரி நீ வந்து தான் பாரு, சூட்டை தனிச்சு விட்றானா இல்லை சூட்டை ஏற்றி விட்றானான்னு பார்ப்போம்.
யார் சூடு தணிக்கிற அளவுக்கு? ஆமா ஆ ரொம்ப பேசாத.
ஆ இல்லை உள்ள வா.
இங்கே இருமா துருக்கா.
நீ ரொம்ப பேசாத, எனக்கு ரொம்ப பேசுனா பிடிக்காது வினோத்து.
யா இங்கே இரு, யார்கிட்ட வேணா வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத.
நீ யார்கிட்ட வேணாலும் வச்சுக்க, இந்த துர்காட்ட வச்சுக்காத.
யார் ரொம்ப மோசமானவன் யாரு இல்லைன்னா என்ன பண்ணுவ?
நான் ரொம்ப மோசமான ஆளு இல்லைன்னு வச்சுக்க, போகிற போக்கில் சொறி விட்டு போயிட்டே இருப்பேன்.
என்னத்தா பண்ணுவ? போகிற போல சொறி விட்டு போயிருவியா?
சொறி விட்டு போயிடுவேன்.
எதுல என்ன
என்ன அது உன்னை தூக்கி இந்த இதுல சொறி விட்டுருவேனே, கம்பியில சொறி விட்டுருவேன்.
எதில் சொறி விடுவ? உள்ள வாடி.
உள்ள வாடியா ஏண்டா பீத்த முண்டை? யார் என்னவா சொன்னேன்னா வச்சுக்க பொழந்துருவாங்க.
நான் நான் உன்னை சொ நான் நினைப்பனாக்கா உன்னைய? அக்கா உன்னை நினப்பனாக்கா? நான் உன்னை நினப்பனாக்காடா?
ஆ சொல்கிறேன் இருடி, சொல்கிறேன் இரு.
அக்காங்கிற மறுவார்த்தை பேசியிருக்கனா? அக்காங்கிற மறுவார்த்தை பேசியிருக்கனா?
அதான் இப்போ சொன்னிய வார்த்தை நீ தான்.
யாரு? சும்மா விளையாட்டுக்கு சொன்னாங்க, சும்மா விளையாட்டுக்கு சொன்னாங்க.
பார்ப்போம் காலையில் இருக்கு உனக்கு பொழக்க சொல்கிறேன் இரு.
ரொம்ப பேசாதக்கா. இருப்ப அப்புறம் நான் பேசுகிற டைல நானே மடப்பழம் மட்டும் தான் ஒப்பிச்சுட்டு இருக்கேன்.
ஆ
இரு ஜவனேனும்.
எத்தா எத்தா
இங்கே ஆறுமணி வசிக்கும் அருமை என்னன் அப்பவே சொன்னேன், ரசத்தில் கொஞ்சம் உப்பு போடுங்கணும். அவருக்கு வயிற்ற கலக்கிருச்சு, பின்னாடி குளங்கொட்டை இருக்குது.
உப்பு போடாதனாலே வயிற்ற கலக்குச்சு அவருக்கு.
யார் ரசத்தை ஊற்றி சாப்பிட்ணும்.
ஓ சரி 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 சரி
குடித்தா மாட்டு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி குடித்தா அப்படிதான் வயிற்றால போவோம்.
அப்படியா?
ஷோ ஒரு முண்டை நீ வாட அடிக்கடி வர அரைச்சிட்டு பிடிக்கிற மாதிரி அடிக்கடி வந்துக்கிட்டு விடு.
தம்பி வாடா ஐயா, வாடா ஐயா, மத்தி காலையை கடிக்க கதை வாங்கினதான்.
எம்பிட்டு குடிச்ச நீ? ஆ என்னது குடிச்சினா நல்லா நீ பேசுவியா? நீ பேசு, உனக்கு இல்லாத உரிமையா நீ பேசு.
எத்தா
அம்மா ரொம்ப பேசாதம்மா.
நீ ரொம்ப பேசக்கூடாது.
என்னைக்கு ஆம்பளை தான் பெருசு?
எனக்கு பொம்பளை தான் பெருசு.
எதை வச்சு பொம்பளை பெருசுங்கிற?
எதை வச்சு ஆம்பளை பெருசுங்கிற?
கீழே இருக்கிறது யாரு?
கீழே இருக்கிறது பூமாதேவி, வர்ண பகவான்.
பூமாதேவி. மேலே இருக்கிறது யாரு? வர்ண பகவான்.
ஆமா வர்ண பகவான் வந்து ஆம்பளை, பூமாதேவி பொம்பளை.
வர்ண பகவான் ஆம்பளை பொம்பளையா? ஆம்பளை. கீழே இருக்கிறது யாரு? பூமாதேவி பொம்பளை தானே?
ஆமா.
அப்ப என் சுண்ணி தானே குடிக்கணும், என் தண்ணி தானே குடிக்கணும்.
ஏ வா, உன் தண்ணி உன் தண்ணியெல்லாம் குடிக்க மாட்டேன். வர்ண பகவான் மழையை தராரா, மழை தண்ணியை தான் குடிப்பேன்.
ஆ வர்ண பகவான் யாரு? ஆம்பளை.
சரி நான் பொம்பளை.
நீ யாரு? பொம்பளை. அப்ப என் சுண்ணி தானே குடிக்கணும்,
ஆமா. ஏ ஓ உன் தண்ணியை தான் குடிக்கணுங்கிறியா?
என் தண்ணி தானம்மா குடிக்கணும், என் தண்ணி தானே குடிக்கணும்.
வர்ண பகவான் தண்ணியை மட்டும்தான் குடிப்பேன், வேற எவன் தண்ணியும் குடிக்க மாட்டேன்.
வர்ண பகவான் ஆம்பளை தானே?
வர்ண பகவான் அவர் தண்ணியை மட்டும் தான் குடிப்பேன்.
அப்போ யாரு பெருசு?
யாருக்கு பெருசு?
ஆம்பளை தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
உனக்கு தான் பெருசா?
எனக்கு தான் பெருசு.
உனக்கு பெருசு தான் ஆத்தா.
என்ன அது என்னதுடா?
இல்லை எல்லாமே கை காலு தான், மனசு பெருசு தான் உனக்கு.
என் மனசு பெருசுன்னு. என் மனசை பற்றி உனக்கெல்லாம் தெரியாது. ஆஹா
அப்படியே எனக்கு மட்டும் ஒத்துழைக்க மாட்டேற.
ஆ ஆ வா நீ உள்ள வா, இப்போ உனக்கு இருக்கு மனசு பெருசு.
மனசு பெருசுதே, மனசு பெருசுதே, மனசு பெருசுதே. இப்போ யார் ஆம்பளை பெருசு?
ஆமா, உடம்பும் பெருசு மனசும் பெருசு.
ஆம்பளை தாம்மா பெருசு.
பொம்பளை தான்யா பெருசு.
பொம்பளை இல்லாமல் எதை வேணா ஆம்பளை சாதிப்பேன்.
நாங்கள் பொம்பளை எல்லாமே சார். லாரி ஓட்டினா லாரி ஓட்டுவோம், பஸ் ஓட்டினா பஸ் ஓட்டுவோம், கார் ஓட்டினா கார் ஓட்டுவோம்.
புள்ள பக்கிறது
புள்ள பெக்கிறதுக்கு ஆம்பளே தேவையில்லை இந்த காலத்தில்.
ஆம்பளை தேவை இல்லையா?
ஆஹா, ஆம்பளை எல்லாமே பிள்ளை பெற்றுருவோம்.
எப்படி ஆம்பளை தேவையில்லாமல் இருக்கும்? நாங்கள் நாங்கள் இருந்தால் தாம்மா புள்ள பக்க முடியும்.
யோ, நாங்கள் இருந்தால் தான் உங்களால எல்லாம் பண்ண முடியும். நாங்கள் இல்லைன்னா உங்களால என்ன ஒரு மசரம் கூட பிடுங்க முடியாது.
பு புடுங்க முடியாத.
ஆஹா,
நான் புள்ள பக்கம் ஐடியா பண்ணுறது யாரு?
நான் புள்ள பக்கம் ஊசி மூலமாக பிள்ளை பெப்பேன்.
ஊசியா?
மாமா ஊசி மூலமாக தான்.
ஊசி மூலமா? அந்த ஊசிக்கு மருந்து எங்கேருந்து எடுக்கிறாங்க?
அந்த ஊசிக்கு மருந்து அங்கே பாட்டிலில் இருந்து ஏற்றுவாங்க.
எந்த பாட்டில் இருந்து?
அந்த இன்ஜெக்ஷன் பாட்டிலில் இருந்து.
அந்த பாட்டிலுக்கு மருந்து எப்படி வந்துச்சு?
அந்த பாட்டிலுக்கு மருந்தா மொதல் தான் அதெல்லாம் எடுத்தாங்க.
ஆ ஆ அது அந்த மருந்து ஏதாவது ஒரு ஆம்பளை தர்றதே.
இப்போல்லாம் அதை எடுக்கிறதே இல்லை, ஊசி மூலமாகவே வச்சிட்றாங்க. ஆ சரி, பொம்பளை இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ஆ ஏன் பொம்பளை நாங்கள் எல்லாமே பண்ணுவோமா?
என்ன பண்ணுவீங்க?
என் குடும்பத்தை நடத்துவோம், வேலை பட்டி போவோம்.
எப்படி குடும்பம் நடத்துவீங்க?
நான் பொம்பளை இல்லாமல் ஆயிரம் பண்ணலாமா நாங்கள்?
பொம்பளை இல்லைன்னு வச்சுக்க, உங்க அம் உன்னை பெத்தது யாரு?
ஆ தாய் அதே அக்கா தங்கச்சி தான்.
தாய். உன் கூட பிறந்தது யாரு? நீ பெக்க போறது யாரு?
வைக்க போகிறது மவனா பெப்பேன்.
ஆ, இதெல்லாம் பெக்கிறதுனா யாரு வேறு? நீ முத வந்ததுக்கு காரணம் ஒரு பொம்பளை.
இருமா,
அதனால இந்த தமிழ்நாட்டுடைய கண்கள் யாருன்னு கேட்டா பெண்கள் நாங்க தான்.
அது நல்ல குடும்ப பொம்பளைக்கு தான் பெண்கள்.
ஆ சரி, ஏண்டா என்னை பார்த்தா லம்படி மரியாதை தெரியுது?
உன்னை மாதிரி லம்பாடி முட்டைக்கெல்லாம் கிடையாது.
ஏண்டா மூணு காசு முண்டை அறுத்து புடுவேன்.
யார் ஏன்டா குண்டி படுத்தவள என்னத்தா
ஏண்டா சூத்து வத்திய ஒழுங்கா பேசுறா, சப்புன்னு கொடுத்து புடுவேன். ஆளை பாரு. ஏண்டா சூத்து வத்தி பேல, அதுக்கெல்லாம் நல்ல மனசு வேணும் உடம்பு பெருக்கிறதுக்கெல்லாம்.
என்னை ஊருக்கு ஊருக்கு கூப்பிட்டு சோத்தை வயிறு நிறையா சோத்தை போட்டு யாருன்னு தெரியாத லூசு காசு முண்டை குண்டி பெருத்தவ என்னை அடிக்கிறா. யாரும் கேட்க மாட்டீங்க, பரவாயில்ல இருந்தா.
வர்றாங்க பூரா. ஏன்டா அதுலயே கண்ணா இருக்கீங்க?
யார் இத்தனை தண்டி அடி ஊர் சொ ஊர் சோத்தை தின்னே ஊர் சோத்தை தின்னே உடம்ப தேத்திட்டியாக்க.
ஆ, அது எத்தனை தண்டியா இருந்தா நாளில் கஷ்டப்பட்டு வளர்த்து வச்சு ஊர் சொத்தை தின்னு இல்லை.
ஆ
அப்ப எனக்கு வந்து அப்பையில இருந்தே இப்படிதான்.
ஏன்னா அப்ப இருந்து இத்தனை தண்டியா
நீ என்ன அத்தனை வருஷமா வந்துகிட்டு இருக்க, ஊர் சோத்தை திங்கிறியே தப்பிச்சு.
நான் ஊர் சொல்ல தி நல்ல மனசு இல்லை.
அதுக்கெல்லாம் நல்ல மனசு வேணும்டா வினோத்து.
ஏ நல்ல மனசு இல்லை, கொஞ்சமாக திங்கணும்.
இந்த துர்காவுக்கு நல்ல மனசு இல்லை, உடம்பு இருக்கு. யாரு சாப்பாடு போட்டா உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் சாப்பிட்டனா இல்லை நீ சாப்பிட்டியான்னு.
ஓசியில் கிடைக்குன்னு அடுத்து அடிச்சா அப்படித்தேன். நான் பார்த்துட்டு தானே இருந்தேன் லூசு முண்டை.
இப்படி இருக்கவங்களை மட்டும் நம்பவே கூடாது.
சாம்பார் ரெண்டு கடுத்தம், ரசம் ஒரு கடுத்தம், இத்தனை நிறைய திங்கிறது யார்?
ஆ ஆ அந்த மாதிரி சாப்பிட்ற ஆள் நான் இல்லப்பா.
நீனு பெரிய ஓகே மாதிரி பெரிய.
நீ தான் ரெண்டு ரெண்டு தடவை வாங்கி சாப்பிட்ற. நீ பெரிய யோக்கியம்.
ஆ நீ ரொம்ப பேசுகிறம்மா.
டேய் ரொம்ப பேசக்கூடாது என்கிட்ட. என்கிட்ட ரொம்ப பேசுனா வாழை ஒட்ட வெட்டி ஸ்லைஸ் போட்டு போயிட்டே இருப்பேன்.
யார் என்கிட்ட ரொம்ப பேசுகிறவள வச்சுக்காத. என்ன என்ன ஒன்று என்னத்தா என்ன
என்ன என்னடா என்ன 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 சரி
சுண்ணியா கொடுத்தா சுண்ணியா கொடுத்தா சுண்ணியா கொடுத்தா சுண்ணியா நான் பிடிக்கும்.
கரகத்தை துணிடா.
சரி துணியை தான் துணியை நான் பிடிக்கிறேன்.
ஆ, என்கிட்ட ரொம்ப பேசவே கூடாது.
நீ என்கிட்ட ரொம்ப பேசாத.
ஏன்னா கிறுக்கு முண்டை மாதிரி பேசுற,
ஏம்மா இது மாதிரிலாம் பேச. ஏய்
கிறுக்கு முண்டை மாதிரி பேசிட்டு இருக்க.
நானும் போகிறேன்.
போ கிடையாது.
ஆ நானும் போகிறேன். ஆ யாரு?
இங்க இப்போ உனக்கு என்ன வேணுங்கிற? நீ எதுக்கு நான் விசாரிக்க வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் வந்து ஒரு வியாபாரிம்மா.
நீ வியாபாரி, நானூறு.
நான் வியாபாரம் பார்க்கலான்னு வந்தேன்.
அப்படியா?
நீ நடு ரோட்டில் ஆடுறத பார்த்து உன் மேலே ஆசைப்பட்டேன்.
யார் ஏன் மேலையா?
உன் மேலே என்னைக்கா இருந்தாலும் துர்க்காவ
உனக்கு எனக்கு ஒத்தே வராது. சாமி சாமி. ஆ, எனக்கு இருந்தாலும் எதுக்கு?
கிஷா முஷா பண்ணணும். இல்லை, நான் நான் ரோட்டில் ஆடிட்டு இருந்தேன்.
இதுக்கு கூட முடியாது.
ஆ எனக்கு எனக்கு வேணாம்.
ம், தேன் ஊற்றி தேன் ஊத்துனாதான் நக்க முடியும்.
தேனு தே இப் இப்போ வந்து
கையில் இருந்துச்சுன்னா தான் நக்க முடியும். தேனு தேனுன்னு சொல்லிட்டு அலைஞ்சா நக்க முடியுமா?
நக்கவே முடியாது.
நக்க முடியாது. அது மாதிரி நீ வந்து துர்கா துர்கான்னு சொல்லதான் முடியும். துர்கா உன்னால ஒன்றும் பண்ண முடியாது.
எனக்கு நீ வேணவே வேணாம்.
கோடி கும்பிடு உனக்கு.
எனக்கு ரஞ்சித்த ரஞ்சித்த அக்கா இருக்குது, அது போதும்.
ஆ, ரஞ்சித் அக்கா நான் தான்டா கிறுக்கு பயலே.
நீ தானா?
அப்புறம் யாரா அது?
இல்லை இன்னொரு அக்கா இருக்குது. ஏ சொல்லாரா, நமக்குள்ளே இருக்கட்டும், சொல்லாத.
சொல்லுவியா சொல்ல மாட்டியா?
சொல்ல மாட்டேன் அவன், நம்ம பையன் அவன், நம்ம பையன் சொல்ல மாட்டேன்.
அவன் ஏன் ப ஏன் தம்பி அக்கா அப்படி சொல்றேன் என் ஜிங்க குட்டி.
அவனும் கூட்டி சேர்ந்துட்டேன். பொம்பளைய கண்டா புத்தி மாறிடுதுப்பா எந்த ஆம்பளைக்காரும்.
ஆடுனா ஆடுனா இந்த இடத்துல நான் பழைய வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
இந்த இடத்துல என்ன வியாபாரம் பார்க்குறீங்க? பழைய வியாபாரம் பார்க்குறீங்களா?
ஆமா, நீங்க ஏன் வியாபாரம் பார்க்குறீங்க?
நான் நான் வியாபாரம் பார்க்குறேம்மா. என்ன வியாபாரம் தெரியுமா?
என்ன வியாபாரம்?
என்ன வியாபாரம் தெரியுமா?
என்ன வியாபாரம்?
கருவாடு கருவாடு புளுத்தி கருவாடு கருவு
ஏ என்ன கருவாடு?
கெளுத்தி கருவாடுமா, கெளுத்தி கருவாடு.
கெளுத்தி கருவாடு. ஆ
நீ என்ன நினச்ச?
ஆமா,
நீ என்ன நினச்ச?
இல்லை நீங்க சொன்னது வேற மாதிரி கேட்டுச்சு.
நான் நாய்.
சரி, போடுனா போட்டுக்கிட்டே போயிட்டே இருக்கணும்.
ஆ அதனால இந்த இடத்துல ஆட்டக்கார புள்ளே ஆண்ணா பாடுவா பாடுவீங்க.
அதனால வாங்கினேன். அண்ணே வாங்கினேன். ஆடுனா ஆடுவேன், பாடினா பாடுவேன், பாடுவேன், படுத்து ஆடுவேன்.
படுத்தா படுத்தாடி கை கொடுமா.
ஆமா, எதுக்கு?
இதே மாதிரி படுத்தாடுற புள்ளதாம்மா எனக்கு வேணும். ஆ எல்லாமே செய்வியா?
நான் எல்லாமே செய்வேன்.
எல்லாமே செய்வியா? கலைமணனே இது மாதிரி பிள்ளைய பார்த்துருக்கியா?
ஆஹா, உங்க சோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு.
எல்லாமே செய்யுமா. சோடி போகிறதாம்மா. இதுக்கு இதுக்கு நான் செட் ஆக மாட்டேன்.
ஆனா சரி ரைட்டு.
இதுக்கு நான் செட் ஆக மாட்டேன். ஆனா ஆடு ஆட்டக்கார புள்ளே ஆண்ணா ஆடுவீங்க.
ஆடினா ஆடுவேன்.
உங்களுக்கு என்ன போட்டி?
உங்களுக்கு எனக்கு போட்டி போட்டி.
போட்டி நான் ஆடுற மாதிரி நீனு ஆடுற.
டேய் சரத்து, ரெண்டு பேத்துக்கு என்ன போட்டியா?
அப்படியா?
சி
வினோத்
சரத்து எங்க இங்க வந்தா?
வினோத்து, ரெண்டு பேத்துக்கு போட்டியானே?
அது வாத்தியாரு.
டேய் போட்டியா?
போட்டி தான் இன்னைக்கு, போட்டி தான்.
டேய் போட்டியா? போட்டியா?
நீ நீ போட்டு போட்டி தான்.
டேய் போட்டியாடான்னு கேட்டேன்.
போடல போட்டி பல இடத்துல இருக்குது.
நீ அப்படியே
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
ரோசாப்பு கண்ணுக்காரி
நான் நிக்கட்டுமா போகட்டுமா? என்னை எதிர்த்து நிக்கிற சின்ன குட்டி, வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி,
பாட போராடி புதுக்கோட்டை புகையில தாண்டி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி. என்ன துர்க்கா, உன்னை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடிட்டானா? அப்படி என்ன பண்ண அவனை?
ட்ரெஸ் மாத்திட்டு வரியா? மூணு காசு முண்டை.